அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்துட்டோம். கட்டு துளசி வந்து புரட்டாசி மாசங்கிறதால டெய்லி துளசி அறுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து கும்பகோணம் போகணும் இந்த துளசி நாளைக்கு. துளசி அறுக்கிறதுனா அறுத்துட்டு கூட வந்துடலாம். ஆனால் அதை அள்ளிட்டு அறுக்கிறது கூட அறுத்துடலாம். அந்த அள்ளிட்டு வரும்போது இதில் நிறைய வண்டு இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ வண்டு மேயுதுன்னு. கையெல்லாம் அங்கங்கேயும் கடிச்சு அரிச்சிக்கிட்டே இருக்குது. சொறி பிடிச்ச மாதிரி சொரிஞ்சிட்டு கிடக்க வேண்டியதுதான் துளசி அறுக்கும் போதெல்லாம். துளசி ஒரு நல்ல மூலிகையான செடி தான். இருந்தாலும் அந்த இடையில இடையில நான் பேசும்போது எல்லாம் சிரிப்பு காட்டிகிட்டே இருக்காங்க. அதனால எனக்கு பேச வரல.
இல்லை, நிறுத்தி விடுங்க.
ம்.
ம்.
கையெல்லாம் அரிக்குது, சொரிஞ்சிட்டு கடந்தோம் வண்டு கடிச்சதுன்னு. தலையை வலிக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்குது. இந்த துளசி அறுக்கிறதே ஒரு மாதிரி கேரிங்காக இருக்குது. அதனால என் தம்பியை போய் டீ வடை வாங்கிட்டு வர டீ வடை வாங்கிட்டு வந்து எல்லாம் ஊற்றி ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து டீ வடை சாப்பிட போகிறோம். உங்கள் ஊரில் இது மாதிரி துளசி போட்டு யாராவது விவசாயம் பண்ணுறீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள்.
நீ புட்டு போட்டியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வாங்க டீ சாப்பிட்லாம். எனக்கு பயங்கரமாக மயக்கம் வருது, தலை சுற்றுது இந்த துளசியில் வேலை செஞ்சு. அதனால தான் டீ வடை. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.